ஹாய் நண்பா நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டியர் லாட்டரியும் guessing போட்டுட்டு இருக்கோம், கேரளா லாட்டரியும் guessing போட்டுட்டு இருக்கோம் நண்பா. நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு guessing போட்டிருக்கு நண்பா. அதாவது ட்ரிப் நம்ம வந்து ட்ரிக்கும் கொடுத்துருக்கோம், அதுக்கான கெஸ்ஸிங்கும் நம்ம எடுத்திருக்கோம் நண்பா. பார்த்தீங்கன்னா ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான guessing கொடுத்துருந்தேன். அதில் எல்லாமே நம்மளுக்கு பவரில் போச்சு நண்பா. இருந்தாலுமே நம்மளுக்கு கொஞ்சம் மாசான வெற்றியும் கொடுத்துருக்கு. எட்டு மணிக்கெல்லாம் நல்ல ஒரு மாசான வெற்றி கொடுத்துருக்கு நண்பா. நம்மளுக்கு ஆல் போர்டை பொறுத்தளவுக்கு நான் கொடுக்குற ட்ரிக்கிலேருந்து உங்கள் மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வெற்றி கொடுத்துருந்துருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ட்ரிக்கை பாருங்கள் நண்பா. இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நேற்று ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான எட்டு மணி ரிசல்ட்டுக்கான ரிசல்ட்டு நண்பா. இது வந்து நம்மளுக்கு ஏழு ஏழு ஆறு மூணு ரெண்டு ரிசல்ட்டு. அதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆறு மூணு ரெண்டை வச்சு மட்டுமே நம்ம ட்ரிக்கு எடுத்திருக்கோம். அதை வச்சு தான் நண்பா நம்மளுக்கு கெஸ்ஸிங்கும் கொடுத்துருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா ஆறு மூணு ரெண்டு வகுத்தல் முப்பத்தி ஒன்றுன்னு போட்டிங்கன்னா உங் உங்களுக்கு இந்த நம்பர் வரும் நண்பா. இதுலேருந்து நீங்கள் எடுக்க வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்டு மூணு நம்பர் நண்பா, நாலு ஒன்று ஒன்பது, அப்படி இல்லைன்னா மூணு எட்டு ஏழு. நீங்கள் கெஸ்ஸிங்கை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா, உங்களுக்கு ஈஸியாக புரியும். அப்படி இல்லைன்னா இந்த சென்டரில் ரெண்டு நம்பர் நண்பா, இங்கேருந்து நம்ம ஆறு அஞ்சு ஆறு டிஜிட்டல் தள்ளி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இதில் பார்த்தீங்கன்னா ஆறு, இந்த ஆறு டிஜிட்டல் தள்ளி தான் நண்பா நம்ம எடுத்திருக்கோம். இதுலேயும் அதே மாதிரி தான் நண்பா. இதில் வந்து எட்டு ரெண்டு ஏழுன்னு உங்களுக்கு வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்பது மூணுன்னு வரும் நண்பா. இதுலேருந்து லாஸ்ட்லேருந்து ஏழு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இந்த ஏழாவது டி டிஜிட்டல் நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா மூணு நாலுன்னு வரும் உங்களுக்கு. அதுலேருந்து ஒரு மெத்தட் தான் வந்திருக்கும். நான் இந்த மெத்தடை வச்சு தான் இன்றைக்கி உங்களுக்கு guessing கொடுத்துருக்கேன். இதே guessing தான் நண்பா நம்மளுக்கு நேற்றையும் கொடுத்துருந்தேன். நேற்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேற்று சொல்லியிருந்த மெத்தடில் இந்த லாஸ்ட்டு ரெண்டு நம்பர்லேருந்து நான் உங்களுக்கு ஃபுல் பாக்ஸ் வெற்றியை கொடுத்துருந்துருக்கோம். அதே மெத்தடு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான இது வந்து டிப்ஸு. உங்களுக்கு நான் guessing கொடுத்துருக்கிறது பாருங்கள். ஆல் போர்டு ஆறு நாலு ஏபிஏசிபிசி பாருங்கள், ஆறு நாலு ஆறு ஒன்பது ஒன்று நாலு ஒன்று ஒன்பது ஒன்று மூணு ஏழு ஆறு. போர்டுக்கான guessing பாருங்கள், ஏ போர்டு ஆறு ஒன்பது, பி போர்டு நாலு ஒன்று, சி போர்டு மூணு ஏழு நண்பா. பாக்ஸுக்கான ட்ரிக்கை பார்த்தீங்கன்னா நாலு ஒன்று ஏழு நாலு ஆறு ரெண்டு ஒன்பது ரெண்டு ஆறு ஒன்பது ஏழு ஒன்று நாலு ஒன்று மூணு ஒன்பது ஆறு நாலு நண்பா. இதில் இந்த ட்ரிக்கில் இந்த ட்ரிக்லேருந்து தான் நண்பா நான் உங்களுக்கு guessing கொடுத்துருக்கேன். இந்த ட்ரிக்கை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்மளுக்கு கம்பல்சரி வீக்லி ஃபோர் டேஸு இல்லைன்னா ஃபைவ் டேஸு இந்த ட்ரிக்லேருந்து நம்மளுக்கு நம்பர்ஸ் வரும் நண்பா. நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம். இந்த ட்ரிக்கை வச்சு தான் உங்களுக்கு guessing எடுத்திருக்கேன். இந்த ட்ரிக்கு உங்களுக்கு புரியலைன்னா என்கிட்ட கேளுங்க, டீட்டெயில்ஸாக உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஏன்னா நம்மளுக்கு இது வந்து மந்த்தையும் கொடுக்கும், வீ வீக்லியும் கொடுக்கும் நண்பா. அதனால தான் உங்களுக்கு இந்த ட்ரிக்கு இந்த வீக்கு ஃபுல்லாகவே இந்த ட்ரிக்கு தான் நண்பா. அடுத்த வீக்கு ஃபுல்லாகவே வேறு ட்ரிக்கு எடுக்கிறேன். இன்னும் நம்மளுக்கு டூ டேஸ் இருக்குது. அது மட்டும் இந்த ட்ரிக்கிலே நீங்கள் எடுங்க நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு வெற்றி கிடைக்கும். உங்கள் கால்கு உங்கள் கால்குலேட்டரில் நேற்று எட்டு மணி ரிசல்ட்டை வச்சு லாஸ்ட்டு மூணு நம்பர் இன்றைக்கி ஏழு ஏழு ஆறு மூணு ரெண்டு ரிசல்ட்டுக்கு நம்ம ஆறு மூணு ரெண்டு இந்த ரிசல்ட்டு நம்பரை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு இந்த ட்ரிக்கை போட்டோம்னா வகுத்தல் முப்பத்தி ஒன்று வகுத்தல் இருபத்தி ஒம்பது இதை போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நம்பர் கிடைக்கும். இதுலேருந்து நான் உங்களுக்கு ட்ரிக்கு எடுத்திருக்கேன். நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக தான் நம்ம எடுத்திருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா அடுத்தது எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான guessing பாருங்கள். ஆல் போர்டு ஏழு ஒன்பது ஏபிஏசி பிசி பாருங்கள். ரெண்டு ஒன்பது மூணு ஒன்பது ஏழு ஒன்பது ஏழு நாலு ரெண்டு நாலு நாலு அஞ்சு. பாக்ஸுக்கான guessing பாருங்கள். ஏழு ஒன்பது ஏழு நாலு ஒன்று நாலு நாலு மூணு ரெண்டு ரெண்டு ஒன்பது ஏழு எட்டு ஜீரோ மூணு ஏழு ஒன்பது ரெண்டு நண்பா. போர்டுக்கான guessing பாருங்கள். ஏ போர்டு ஏழு நாலு, பி போர்டு மூணு ஒன்பது, சி போர்டு ரெண்டு ஏழு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். இதுக்கு நீங்கள் எதை வச்சு எடுக்கணும்னா கேரளா லாட்ரி, நம்மளுக்கு கேரளா லாட்ரி ரிசல்ட்டு ஆறு அஞ்சு நாலு அதை வச்சு தான் நம்ம எட்டு மணிக்கு எடுத்திருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா மூணு மெத்தடை நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அதில் பாருங்கள், அதுக்கு நம்ம எப்படி யூஸ் பண்ணுமே அதே மாதிரி வகுத்தல் முப்பத்தி ஒன்று வகுத்தல் இருபத்தி ஒம்பது. இதை பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு நாலு ரூட்டு வகுத்தல் முப்பத்தி ஒன்றுன்னு போடணும் நண்பா. நம்ம ரூட்டு போட்டு வகுத்தல் முப்பத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நம்பர் கிடைக்கும். இந்த நம்பரில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஒரு நம்பர் ஏழு இல்லைன்னா எட்டு, இதை நம்ம வந்து டேரெக்டாகவும் இருக்கலாம் இல்லை பவர்லேயும் இருக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் நம்பர் மட்டும் ஒன்று, இது வந்து டேரெக்டாகவும் இந்த ஜீரோ ரெண்டு இந்த மூணு நம்பரையும் நம்ம எடுக்கணும் நண்பா. இதுலேருந்து நம்மளுக்கு கன்ஃபார்மாக ஃபுல் பாக்ஸு ஒரு வெற்றி கிடைக்கும். இதில் பவர்லேயும் கிடைக்கும், டேரெக்டாகவும் கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா வகுத்தல் இருபத்தி ஒம்பதுன்னு போட்டிங்கன்னா இந்த லாஸ்ட்டு ஒன்பது மூணு ஏழு இந்த இருக்க பாருங்க நண்பா, இந்த மூணு நம்பரு இல்லைன்னா இந்த ரெண்டு நம்பர் அஞ்சு ஒன்று இல்லைன்னா இந்த நாலு ஒன்று நண்பா. இந்த இதுலேருந்து பார்த்தாலும் நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்றுன்னு போட்டாலும் இந்த ஜீரோ ஒன்பது ஆறு நாலு ஒன்று அப்புறம் மூணு அஞ்சு நாலு இதுலேருந்து பார்த்தாலும் நம்மளுக்கு ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடைக்கும் நண்பா. இந்த இந்த மெத்தடு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இதுலேருந்து தான் நம்மளுக்கு நம்மளுக்கு வர ஏழு நம்பர்ஸுமே இந்த மூணு நம்ம இந்த மூணு இதுலேயும் இந்த மூணுலேயும் தான் நண்பா வரும். இதை தான் நம்ம பாக்ஸாக பிரிக்கிறோம், அப்படி தான் பிரித்து வச்சுருக்கோம். நாளைக்கு நம்மளுக்கு டபுள்ஸுங்கிறதுனால ஏழு ஏழுன்னு டபுள்ஸ் வந்திருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சுன்னு டபுள்ஸில் வந்திருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பவருங்கிறது ரெண்டு ஏழு ரெண்டு, ஏன்னா மூணுமே பவர்லேயும் டேரெக்டாக வந்திருக்கிறதுனால நாளைக்கு நம்மளுக்கு டபுள்ஸு வரலன்ட்டு இருக்குது நண்பா. உங்கள் கணிப்பில் டபுள்ஸ் இருந்தால் வைங்க, இல்லைனா ஒரு கெஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. இதான் நண்பா ட்ரிக்கு. உங்களுக்கு நல்லா தெளிவாகவும் எடுத்திருக்கேன். இந்த தெ- உங்களுக்கு இந்த டிப்ஸு பிடிக்கலன்னா நீங்கள் சொல்லுங்கள், வேறு ட்ரிக்கும் உங்களுக்கு சொல்லித்தரேன், ஈஸியான மெத்தடில் எடுக்கிற மாதிரி. கேரளா லாட்ரிக்கான guessing பாருங்கள் நண்பா. போர்டு பாருங்கள், ஏ போர்டு மூணு அஞ்சு, பி போர்டு ஏழு ஒன்று, சி போர்டு ஒன்பது நாலு நண்பா. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள், அஞ்சு ஒன்பது அஞ்சு நாலு ஜீரோ ஒன்பது, எட்டு ஒன்று ஆறு மூணு ஆறு ஒன்பது. பாக்ஸுக்கான guessing பாருங்கள், மூணு ரெண்டு ஒன்பது எட்டு ரெண்டு நாலு, எட்டு ஏழு ஒன்று அஞ்சு ஒன்று நாலு, ரெண்டு எட்டு ஒன்பது ரெண்டு அஞ்சு ஒன்பது நண்பா. ஆல் போர்டுக்கான guessing பாருங்கள், அஞ்சு ஒன்பது நண்பா. இதுக்கு நான் எப்படி எடுத்துருக்கேன்னா ஒரு மணி லாட்ரி கெஸ்ஸிங்கை வச்சுருக்கேன் நண்பா. டியர் லாட்ரிக்கான ஒரு மணி ரிசல்ட்டை வச்சு கேரளா lottery guessing எடுத்திருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ நாலு ஜீரோ நேற்று ஒரு மணி ரிசல்ட்டு. அதுக்கு பார்த்தீங்கன்னா மூணு இங்கே வந்து அந்த ஏரோ மார்க் மாரி வருமில்ல நண்பா, இப்படி நான் அந்த ரூ இது எடுத்துட்டிங்கன்னா ரூட் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு முப்பத்தி ஒன்று ரூட்டுன்னு எடுக்கணும் நண்பா. ஜீரோ நாலு ஜீரோ வகுத்தல் முப்பத்தி ஒன்று ரூட்டுன்னு போட்டிங்கன்னா இந்த நம்பர் வரும் நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா நேற்று நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸு வெற்றியை கொடுத்துருக்கோம். அஞ்சு மணிக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேரளா lottery ஃபுல் பாக்ஸ் வெற்றியை கொடுத்துருக்கோம். அதே மெத்தடு உங்களுக்கு இதில் வரும் நண்பா. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் இது எடுத்துங்க நாலு அஞ்சு, இல்லைன்னா இதில் பவரில் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஜீரோன்னு வரும் நண்பா. இல்லைன்னா ஒன்று இப்படி எடுத்துக்கலாம் நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்பது ஜீரோன்னு வருது. இதை வந்து ஏழு நாலு அஞ்சுன்னு எடுத்துருக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சுன்னு வருது நண்பா. இதை வந்து நீங்கள் ஏழு ஜீரோன்னு எடுத்துக்கலாம் நண்பா. இப்படி தான் நண்பா எடுக்கணும். அதேமாரி அதே ரிசல்ட்டை வச்சுக்கிட்டு வகுத்தல் இருபத்தி ஒம்பதுன்னு போட்டிங்கன்னா எட்டு ரெண்டு ஏழுன்னு வரும். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் கூட்டுற மாதிரி இருக்கும், வகுக்கிற மாதிரி இருக்கும், பெருக்கிற மாதிரி இருக்கும் நண்பா. இதை வந்து நீங்கள் எப்படின்னா ரெண்டு ஏ ரெண்டு ஏ ஏழுக்கு பவர் ரெண்டு நண்பா. இதை பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு பவர் ஏழு, எட்டுக்கு பவர் மூணு, இல்லைன்னா ஒன்று வர மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மூணு ஏழு ஒன்பது வர மாதிரி இருக்கும் நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ மூணு வர மாதிரி இருக்கும். இதில் வந்து அஞ்சு எட்டு வந்தாலும் வரலாம் நண்பா. அதே ட்ரிக்கு தான் வச்சு உங்களுக்கு இங்கே நான் எடுத்திருக்கேன். நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். மூணு மணி கேரளா lottery guessing நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. ஆறு மணி டியர் லாட்ரிக்கான guessing பாருங்கள்.
ஆல் போர்டு ஒன்பது ஏழு ஏபிஏசிபிசி பாருங்க எட்டு ஆறு மூணு ஒன்று எட்டு ஒன்று ஒன்பது ஆறு நாலு ஆறு ஜீரோ ஒன்பது. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், ஏ போர்டு ஒன்று மூணு, பி போர்டு ஆறு ஜீரோ, சி போர்டு மூணு ஒன்பது நண்பா. பா பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், மூணு ரெண்டு ஒன்பது ஒன்று ஏழு நாலு மூணு ஆறு ஒன்பது ஒன்று ஜீரோ மூணு மூணு ஒன்பது நாலு மூணு நாலு ஆறு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். அதாவது வந்து நான் கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன் நண்பா. உங்களுக்கு ட்ரிக்கை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நேற்று ஆறு மணி ட்ரிக்கை அப்படியே ஆறு மணிக்கு நம்ம இறக்குறோம் நண்பா. ஆறு மணி ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரெண்டு எட்டு ஜே ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ரெண்டு எட்டு. அதுக்கு பார்த்தீங்கன்னா வகுத்தல் இருபத்தி ஒம்பது போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த நம்பர்ஸ் வரும் நண்பா. உங்கள் கால்குலே கால்குலேட்டரில் போட்டிங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டு இது ஒரு செட்டாகும், ரெண்டு ஜீரோ ஆறு இது ஒரு செட்டாகும், ஒன்பது ஆறு அஞ்சு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு நண்பா. இது ஆறு அஞ்சு இது ஒரு செட்டாகவும் நீங்கள் இறக்கணும் நண்பா. ஏன்னா இப்படி இறக்குனா தான் நம்மளுக்கு ஆறு மணி ட்ரிக்குக்கான ஒரு கெஸிங் கிடைக்கும். இது ஏன்னா உங்கள் கால்குலேட்டரில் நீங்கள் ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ரிசல்ட்டை நீங்கள் வச்சு பாருங்கள். அது எப்படின்னா இப்போ நம்மளுக்கு ஒரு மணி ரிசல்ட்டையும் ஆறு மணி ரிசல்ட்டையும் நீங்கள் ஒரு மணி ரிசல்ட்டு நம்பரையும் ஆறு மணி ரிசல்ட்டு நம்பரையும் நீங்கள் போட்டு ஆறு மணிக்கு இதேமாரியே ஒரு மணி ரிசல்ட்டை எடுத்துக்கிட்டு வகுத்தல் இருபத்தொம்போது முப்பத்தி ஒன்று போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு மணி ரிசல்ட்டுக்கான ஒரு கெஸிங் கிடைக்கும் நண்பா. நீங்கள் இந்த ட்ரிக்கை தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியான ஒரு மெத்தடில் நல்ல ஒரு ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அதே ட்ரிக்கை வச்சு அதே ரிசல்ட்டு அஞ்சு ரெண்டு எட்டு வகுத்தல் முப்பத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் வரும். இதில் வந்து லாஸ்ட்டு ரெண்டு நம்பரை மட்டும்தான் நண்பா எடுக்கணும். அஞ்சு அஞ்சு ஒன்றுன்னு இருக்குது. இதை வந்து நீங்கள் கூட்டி ஆறாகவும் வைக்கலாம், இல்லை மைனஸ் பண்ணி நாலாகவும் வைக்கலாம் நண்பா. நாலு நம்மளுக்கு இங்கே வந்துருச்சு, அதனால பவரில் வந்தாலும் வரலாம் நண்பா. இப்படி தான் நம்ம எடுக்கணும். நீங்கள் மெத்தடை நம்ம தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இதேமாதிரி டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஈஸியான டிப்ஸ் எல்லாம் நான் சொல்லித்தரேன். நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. அதேமாதிரி முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டு எட்டு வகுத்தல் முப்பத்தி ஒன்றுன்னு போட்டு ஜீரோ மூணு ரெண்டுன்னு வருது பாருங்க நண்பா. இதுக்கு வந்து பவர் நீங்கள் அஞ்சு அப்படியே இறக்கிக்கலாம். இதுக்கு பவர் வந்து எட்டுன்னு இறக்கிக்கலாம், இதுக்கு பவர் ஏழுன்னு இறக்கிக்கலாம். இல்லைன்னா இது ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணி அஞ்சுன்னு வச்சுக்கலாம் நண்பா. இதுலேருந்து இது ஜீரோ எப்பவுமே நம்மளுக்கு ஒன்றாம் ஸ்தானத்தில் தான் அடையும். இந்த ஒன்றுன்னு ஜீரோக்கு பவர் ஒன்றுன்னு நீங்கள் வச்சுக்கலாம், ஜீரோக்கு பதிலாக அஞ்சுன்னு நீங்கள் வச்சுக்கலாம். இதுக்கு வந்து ஜீ ஜீரோ ரெண்டில், ஏன்னா ஜீரோக்கு பதிலாக ஒன்றுன்னு நம்ம ரெண்டு அஞ்சுன்னு வச்சுக்கலாம். இதில் வந்து மைனஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து மூணு கிடைக்கும். மூணு இங்கே வந்துருச்சு நண்பா. இதுலேருந்து இதை நீங்கள் ப்ளஸ் பண்ண மைனஸ் பண்ணினீங்கன்னா ஒன்றுன்னு கிடைக்கும் நண்பா. நம்மளுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு ஒன்று, இதில் ரெண்டுத்தையும் கூட்டினீங்கன்னா அஞ்சு. நம்மளுக்கு ரிசல்ட் இப்படி கிடைக்கும் நண்பா. ஏன்னா வந்து நம்மளுக்கு ட்ரிக்கு வந்து நம்மளுக்கு இப்படி தான் கிடச்சிக்கிட்டு இருக்கும். ஒன்று ப்ளஸ் பண்ணணும், இல்லைன்னா மைனஸ் பண்ணணும். ஏன்னா அது வந்து நம்மளுக்கு பேட்டர்ன் நம்ம மாறிக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு ஒரு ஸ்டெப்புக்கும் நம்ம ஒன்று ஒன்று மாற்றணும் நண்பா. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா இப்படி தான் நம்ம ட்ரிக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்லா ஈஸியான மெத்தடில் தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். உங்களுக்கு இது டஃப்பாக தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி சொல்கிறேன் நண்பா. நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you நண்பா. வாட்சிங் ஃபார் வீடியோ நண்பா.